Mangai Textiles Mangai Textiles offer மேல ஆஃபர் போயிட்டே இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா குர்த்தி செட் தான். ஆர்கன்ஸா காட்டன் இப்போ நான் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறது எல் டு எக்ஸ்எல் வரைக்கும், டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே இருக்குது, டூ எக்ஸ்எல் வரைக்குமே இருக்குங்க. இதோட பேண்ட் பாருங்க, சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதோட பேண்ட்டு அண்ட் வந்து ஷாலு. இதில் பார்த்தீங்கன்னா எல் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே அவைலபிள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆர்கன்ஸா காட்டனில் டிசைன் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. ஆயிரத்தி இரநூறுவா மதிப்புள்ள சாரி ஆயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள இந்த ஆர்கன்ஸா குர்த்தி செட்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆஃபரில் ட்ரிபிள் நைனில் போயிட்டுருக்கு. பார்த்துக்கிட்டே இருங்க. இதில் இன்னொரு ஆஃபர் வந்துட்டே இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா எல் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள். இதுவும் பாருங்க, செம organza cotton kurti set X L to sorry X L to double X L வரைக்கும் இருக்குது. இந்த செட்டே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஆயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ளது. அப்படியே ட்ரிபிள் நைன் ஆஃபர் போயிட்டுருக்குங்க. இன்னைக்கு மட்டும் தான் இந்த ஆஃபர். இதோட செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க, செமையாக இருக்குங்க. டாப்ஸ் குர்த்தி செட் வேர் பண்ணுறவங்களுக்கு தெரியும். இதோட பேண்ட் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஷாலு சூப்பர் ஆஃபர் ஒன்று போயிட்டு இருக்குது. அப்படியே பார்த்துட்டு இருக்கேன். அந்த ஆஃபர் நான் சொல்லிகிட்டே இருக்கேன். செமைங்க. கணபதி காட்டன் செட்டு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. X L double X L available. Pure cotton, Ganapathi cotton. இதோட ஷால் பார்த்தீங்கன்னா மூணு மீட்டர் தாராளமாக வந்துடும். நான் கூட ஒரு வீடியோவில் போட்டுட்டு இருந்தேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல் டபுள் எக்ஸ்எல் எக்ஸ்எல் மட்டும் அவைலபிள். ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க இந்த செட்டு. ஸோ எக்ஸ்எல்லே வந்து டபுள் எக்ஸ்எல் உடம்பு இருக்கவங்க போட்டுக்கலாம். Pure cotton set, pure cotton செட்டுங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. வாவ், செம. நல்ல ஒரு white colour, double X L size பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்கணும். நல்லா உடம்பு இருக்கவங்க கூட போடலாம். இந்த செட்டு பாருங்களேன், colour same colour same designs, சூப்பராக ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் அழகான ஒரு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவுங்க, செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் நல்லா இருக்குது. வித் லைனிங்கோட லைனிங்கோட பியூர் காட்டன். இதோட பேண்ட்டு பார்த்தீங்கன்னா கேட்டுகிட்டே இருக்கீங்க, நானும் சொல்லிகிட்டே இருக்கேன் பாருங்கள். பேண்ட்டு ஃபஸ்ட்டு இப்படி கொடுத்துட்றாங்க, ஒரு பெல்ட்டில் இங்கே ஒரு நாட் கொடுத்துட்றாங்க. பின்னால் எலாஸ்டிக் கொடுத்து நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளாக கொடுத்துட்றாங்க. நல்ல கம்ஃபர்ட்டாக இருக்குங்க. இதோட ஷால் ஷால் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மட்டும் அவைலபிள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செம செட்டு கணபதி காட்டனில் சூப்பரான லைட் பிங்க் கலரில் நெக்கு ஃபினிஷிங் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. நெக்கு ஃபினிஷிங் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பராக இருக்கா? இதோட பேண்ட்டு கலர் செமைங்க. இந்த நெக்கு இது பாருங்கள், ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. கணபதி காட்டன் பியூர் காட்டனுங்க, வித் லைனிங்கோட லைனிங்லாம் அவ்வளோ ஒரு குவாலிட்டிங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா செவன். இந்த கணபதி காட்டன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேட்டு சொல்லியோ ரேட் சொல்லியோ செவன் டபுள் நைனுங்க, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். இந்த கணபதி காட்டன் எல்லாமே எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. ஸோ அடுத்து பாருங்கள், செம செட்டே சூப்பராக இருக்குது. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா காவியா காட்டன், நல்ல ஒரு லிலன் ஃபேப்ரிக்குங்க, செமையாக இருக்குது.
சூப்பராக நெக்கில் பார்த்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்து சீக்வன்ஸ் ஒர்க்கு அண்ட் வந்து எம்ப்ராய்டிங்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான காவியா பிராண்டட். இதுவும் பார்த்தீங்கன்னா குர்த்தி செட்டு தான். எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. பிடிச்சிருக்கவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பர் ஷால் அண்ட் பேண்ட்டு. அடுத்த பார்த்தீங்கன்னா அதை விட சூப்பர் பிங்க்கு. செமையாக இருக்குங்க அந்த பிங்க்கு, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பிங்க்கில் ரெட் கலர் ஒன்று இருந்தது, அதுவும் சூப்பராக இருந்தது. பாருங்க, அழகாக முன்னால் embroidering work and sequence work, three fourth ஸ்லீவுங்க, ரொம்ப சூப்பர். இதோட செட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. பேண்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, சாரி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. ஷாலு சூப்பரான ஒரு ஆலிவ் க்ரீன். ஆலிவ் க்ரீன் எல்லாருக்குமே சூட் ஆகும் பாருங்க. கலர் செம சூப்பரான எம்ப்ராய்டிங் அண்ட் சீக்வன்ஸ் ஒர்க்கில் ரொம்ப ரொம்ப அழகு. காவியா பிராண்டட் செட்டுங்க, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. இதோட பேண்ட்டு, இதோட ஷாலு ரொம்ப ரொம்ப அழகு. பிடிச்சிருக்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வீடியோ எண்டில் செமையாக ஒரு ஆஃபர் இருக்குது, அதையும் பாருங்கள். நம்ம ரெகுலர் கஸ்டமருக்கு மட்டுமே இந்த ஆஃபர் பாருங்கள். ரொம்ப சூப்பர் கிரே கலரில் செம சீக்வன்ஸ் ஒர்க்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகு. ஸோ இதோட ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா three fourth sleeve. Kavya branded pant பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அழகாக கொடுத்துருக்காங்க. ரெகுலர் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இல்லை வெளியில் போகிறவங்களுக்கு அந்த இந்த செட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பர். நம்ம இன்றைக்கி எடுத்து தைக்க கொடுத்தா கூட ஐநூறுரூவா கொடுக்கணும். துணி எடுக்கிறதுக்கு ஆயிரரூவா வரும், தைக்கூட இருந்தால் ஐநூறுரூவா வந்துடும். பாருங்கள், ரொம்ப சூப்பரான இந்த செட்டோட ரேட்டு எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க்கில் பிங்க் சூப்பரான சீக்வன்ஸ் ஒர்க்கில் ரொம்ப சூப்பர் காவியா பிராண்டடு சமைங்க அழகு. காட்டன் எல்லாமே பார்த்தீங்கன்னா காட்டன் தான். செம ஃபேப்ரிக்குங்க. ஃபேப்ரிக்காக ரொம்ப ரொம்ப அழகு. பேண்ட் அண்ட் ஷாலு சூப்பர் கலருங்க. இதெல்லாம் வேர் பண்ணால் நல்லா இருக்கும் பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. எம்ப்ராய்டிங் பாருங்க, ரொம்ப ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. செம சூப்பர். த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவ் ஃபுல்லாமே இல்லைன்னு இல்லைன்னு வர்றவங்களுக்கு இந்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் என்ன மாதிரி ஃபேப்ரிக்னு. நல்ல ஒரு காட்டன். இதோட பேண்ட்டு அண்ட் வந்து ஷாலு. பேண்ட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. பேண்ட்டு நல்லா இருக்குது, பேண்ட்டு சூப்பராக இருக்குது. இதோட ஷாலு செமைங்க. ஒரு மைல்டான ப்ளூ வித் ஆஃப் ஒயிட் செமையாக இருக்குது. எக்ஸல் டபுள் எக்ஸல் அவைலபிள். இப்போ நான் பார்த்தது எல்லாமே எக்ஸலும் டபுள் எக்ஸல் மட்டும் அவைலபிள். சாரி எல்லுமே இருக்குது, எல்லுமே இருக்குது, சாரி எல்லுமே இருக்குது. எல்லும் போய் எடுத்துக்கலாம் நீங்கள். செவன் டபுள் நைன் மட்டும்தான். சூப்பராக இருக்குது. இந்த கலர்லாம் பார்த்து இதில் என்ன என்ன சைஸ் வேணும்னு கேளுங்க. ட்ரிபிள் எக்ஸல் மட்டும் இப்போ ஸ்டாக் இல்லை நம்மகிட்ட. எல்லு வரைக்கும் தான் இருக்குது. எல்லு எக்ஸல் டபுள் எக்ஸல். இதோட பேண்ட்டு, இதோட ஷாலு செம்ம பாருங்க, சூப்பர். நல்ல ஒரு காட்டன், இளன் காட்டனில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இதோட நெக்கோட பேட்டர்ன் பாருங்கள், ரொம்ப சூப்பர். எம்ப்ராய்டிங் அண்ட் சீக்வன்ஸில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஸ்லீவ் த்ரீ ஃபோர்த். இதோட பேண்ட்டு ரொம்ப சூப்பர், அழகு அழகு பேண்ட்டு. ஷால் பாருங்கள், சூப்பரான சிந்தட்டிக்கில் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச இதுக்கெல்லாம் ஷாலை நம்ம போட வேண்டாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது, நீட்டாக இருக்குது.
சூப்பரான ராலி ப்ளூ அப்படி வச்சுக்கலாங்க. ஆலிவ் ப்ளூன்னு நம்மளா ஒரு பேர் கண்டுபிடிச்சிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல்லாக சீக்வன்ஸ் அண்ட் எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் ரொம்ப ரொம்ப அழகு. நீங்கள் வீடியோவில் பார்க்குறதே தான் கலர் எல்லாமே ரொம்ப சூப்பர். லாஸ்ட்டாக பார்க்க போகிறது நம்ம செம்ம ஆஃபர் பார்க்க போகிறோம். சூப்பர் ஆஃபர் பார்க்க போகிறோம். Super offer six double nine but seven double nine மட்டும் ஆஃபர் போயிட்டுருக்கு. சாரி, ரெட் கலருங்க. ரெட் கலருக்கு தான் ஆர்வத்தில் ரேட்டு சொல்லிட்டேன் நான். ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். அழகான டார்க் ரெட் கலர் வேர் பண்ணால் செமையாக இருக்குங்க. சீக்வன்ஸ் அண்ட் எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் ரொம்ப சூப்பர், ரொம்ப நீட்டாக இருக்குது. Three fourth X L double X L L size available. So இதோட ஷாலு, இதோட பேண்ட்டு, இதில் பார்த்தீங்கன்னா பேண்ட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்கு பாருங்க. Double X L X L L size available. Super offer. இதில் இன்னொரு ஆஃபர் ஒன்று போயிட்டுருக்கு. நம்மளோட கஸ்டமருக்கு நான் சொல்கிறேன் என்ன ஆஃபர் அப்படின்னா பாருங்க, இந்த நகை செட்டு ஃபுல்லாமே அப்படியே செட்டுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷு, அப்படியே கோல்டு கலரில் இருக்குது உங்களுக்கு. ஜிமிக்கி கமல் அண்ட் வந்து ஒரு நெக்லஸ், ஒரு ஆரம் செட்டு மொத்தமே. நம்மளோட வீடியோவை நீங்கள் அஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். நூறு பேர் வந்ததுக்கப்புறம் குழுக்களில் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு இந்த ஆஃபர் நம்ம கிவ்அவேவாக கொடுக்குறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்ரீ கொரியரோட கொடுக்குறோம். நீங்கள் கொரியர் சார்ஜ் கூட கொடுக்க வேண்டாம். நம்மளோட வீடியோவை நூறு பேருக்கு நீங்கள் சாரி அஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. எனக்கு நூறு லைக்கும் ஸ்க்ரீன்ஷாட்டும் வந்தது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நான் குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுத்து அதுவே உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் போடுவேன். ஓகேங்களா? சம் ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ பார்த்துருக்க குர்த்தி செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா மதிப்புள்ளது, அப்படியே ஆஃபரில் போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் நேம் மென்ஷன் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறாங்க எல்லாருமே, பழைய ஆள் புது கஸ்டமர் எல்லாருமே நம்ம வீடியோவை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க ஷேர் பண்ணி கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.